ஹாய் லட்டூஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இருக்கிற ஒரு பிஸியான லைஃப் ஸ்டைலில் இந்த மாதிரிலாம் வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் அதை நம்மளால் சில நேரத்தில் நிறைவேற்ற முடியாது. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பயாவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு எப்பயாவது தோணியிருக்கா? நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு தோணியிருக்கா? எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறேன். நான் உங்கள் எஸ்கே Story kelunga சேனல்லேருந்து. ஒரு ஃபேமிலி அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுவும் காலையில் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்ற டைமில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, சித்தப்பா இப்படி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் யாருக்கும் யார்கிட்டேயும் பேசுறதுக்கு நேரமே இருக்காது. ஈவன் ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸாக இருந்தாலும் சரி, காலேஜ்க்கு போகிற நம்மளுடைய பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, டைம் இல்லை. அப்பா என்ன பண்ணுறாரு, அவரோட பிஸியான டைம், ஏன்னா அவருக்கு ஆஃபீஸ் போகணும், காலையில் அவருக்கு அந்த டென்ஷன் இருக்கும். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ரிலாக்ஸாக பேச முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவர் அவருடைய வேலையை பார்க்கறதுக்கு தான் அவருக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்பா மேலே தப்பு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவர் நம்மளுக்காக தானே ஆஃபீஸ் போகிறாரு. இதை விட அம்மாவை எடுத்துக்கோங்க, வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ குட்டீஸ்க்கு குக் பண்ணி கொடுத்துட்டு, லஞ்ச் கட்டி கொடுத்துட்டு, அப்பாவுக்கு தேவையானதை பண்ணிவிட்டு, இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவேற்றிட்டு அவங்களுடைய கனவை நோக்கி அம்மாவும் அவங்களோட வேலைக்காக தான் புறப்படுறாங்க. ஸோ இந்த டைமில் அம்மாவும் மற்றவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது இன்றைக்கி சூழ்நிலையில் கஷ்டம்தான். இதை விட வீட்டில் இருக்குதுங்களே குட்டீஸ், ஒன்று காலேஜ் படிக்குங்க. ஸோ இப்போ நம்ம காலேஜில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? எனக்கு ரொம்ப பிடிச்சதே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லாதவங்க யாராவது இருப்போமா? இருக்க மாட்டோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் வீட்லேயும் ஒரு எல்டர் பிரதர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிரித்த முகமே இருக்காது. ஏன்னா ஒரு இருபது வயசுலேயே அவருக்கு ஃபேமிலியோட சுமை அவர் தலையில் வந்து உக்காந்துடும். ஸோ அவர் படிச்சிருப்பார், ஆனால் அவர் லோனில் படிச்சிருப்பார், இல்லை வீடு கடனில் இருக்கும், அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாருமே பரபரப்பாக ஓடிட்டுருக்காங்க. ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு வரும்பொழுது எல்லாருமே என்ன நினச்சிட்டு வருவாங்க? ஓகே, நம்ம வீட்டுக்கு வரோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், எல்லார் கூடயும் பேசலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகும்போதே இன்றைக்கி ஆஃபீஸில் இதெல்லாம் நடந்துச்சு, இன்றைக்கி காலேஜில் இவ்வளோ ப்ராப்ளம், இன்றைக்கி வந்துட்டு என்னை இவங்க இவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிப்போம். அதை விட இன்றைக்கி நம்மளை எல்லாரையும் மூழ்கடிக்கிற ஒன்று இந்த மொபைல். எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது. ஒரே வீட்டில் பத்து பேர் இருந்தாலும் அவங்கவுங்க மொபைலில் யார் யார்கிட்டேயோ பேசிகிட்ருக்கோம். நம்ம பக்கத்தில் உட்காந்துட்ருக்கிற அக்காவையோ நம்ம பக்கத்தில் உட்காந்துட்ருக்கிற அம்மாவையோ நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது நம்ம எப்போ புரிஞ்சுப்போம் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு விளக்கம் தேவை. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய மீன் டைம் எல்லாமே முடிச்சுட்டு உங்கவுங்க ரூமில் செப்ரேட் செப்ரேட்டாக போயிட்டு உங்களுடைய தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறீங்க. ஸோ அப்போ கூட உங்களுக்கு தூக்கம் வருது வரலை, திரும்பி படுக்கிறீங்க. முன்னாடிலாம் இருந்த மாதிரி ஹாலில் ஒன்றா எல்லாரும் ஒரே இடத்துல படுத்திருக்கோமா? கண்டிப்பாக இல்லை. இது எல்லாத்துக்கும் இயற்கை ஒரு தீர்வு கொடுக்குது. திடீர்னு வீட்டில் பவர் கட் ஆகிடுது. எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா அது பவர் கட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மொபைல் டார்ச் அடிச்சுட்டு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம். எப்போ யோசிக்கிறாங்க? கரண்ட்டு போனதுக்கப்புறம். கரண்ட்டு அவங்களுடைய வீட்டில் மட்டும் போயிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவங்க மனசில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த சுச்சுவேஷன். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களாக அவங்களுடைய ரூம்லேருந்து மொபைல் டார்ச் மூலயமா லைட் அடிச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி மாடிக்கு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ இப்படி அவங்க யோசிக்கும் பொழுது ஒருத்த ஒருத்தவங்கள தேடுறாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல கேதர் ஆகுறாங்க. அப்படியே மூவ் ஆகி மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போய் பார்க்கும்பொழுது தான் தெரியுது எவ்வளோ பேர் வந்து மாடியில் ஹாப்பியாக ஃபேமிலியோட ஜாலியாக இருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம எல்லாரையுமே மொபைல் என்ன பண்ணுது, பக்கத்தில் இருக்கிற யாரையுமே யார்கிட்டேயும் பேச விட மாட்டேங்குது. எங்கேயோ இருக்கிற ஒருத்தவங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறோம், எங்கோ இருக்கிற ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டுக்கு நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேட்குறோம், அப்பா அம்மா கிட்ட கேட்குறோமா? இது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்களும் ஏன் இதையே சொல்லி போர் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க.
நம்ம தவிச்சு தண்ணி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஒருத்தவங்களோ உங்கள் இன்ஸ்டா ஃப்ரெண்டோ ஓடி வந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் அம்மாவோ அக்காவோ தம்பியோ தான் உங்களுக்கு முதல் உதவி பண்ணுவாங்க. சோஷியல் மீடியா எல்லாருக்குமே முக்கியம்தான். அதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். உண்மையான சந்தோஷம் என்னன்னு பாருங்கள். எல்லாரும் ஒன்றா உக்காந்து விளையாடும் பொழுது மொபைல் இல்லாமல் மொபைல் இல்லாமல் நீங்கள் அது கேரம் போர்டு விளையாடலாம், இல்லை செஸ் விளையாடலாம். இந்த மாதிரி நிறைய இன்டோர் கேம்ஸ் இருக்குது, அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களோட டைமை ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு பேசுகிறதுக்கு நிறையா நேரம் கிடைக்கும். அந்த நேரம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்கள புரிஞ்சிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஒரு பாட்டு போடுங்க, எல்லாம் டான்ஸ் ஆடுங்க. பிக் பாஸ் எல்லாருக்கும் பிடிச்ச ஷோ. மார்னிங் ஏஞ்சோடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆக்டிவிட்டியாகவே டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பாட்டு போட்டு ஆடுங்க. உங்களுக்கு எப்படி வாழணும்னு தோணுதோ வாழுங்க. இது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா திருப்பி கண்டிப்பாக இதே வாழ்க்கைக்குள்ளே நம்ம என்ட்ராக முடியாது. அம்மா அம்மாவாகவும் இருக்க மாட்டாங்க, அப்பா அப்பாவாகவும் இருக்க மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஃபஸ்ட்டு சீன்லேயே நான் சொன்னேன், இப்படி உங்களுக்கு வாழணும்னு ஆசையா அப்படின்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்திருக்கும். இதுக்கப்புறமாவது அட்லீஸ்ட் நைட்டு டின்னராவது ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் நம்புனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்றதையும் நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக என்னுடைய ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதுக்காக தான் நான் என்ன மாதிரி எல்லாரும் இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல டாபிக் எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ரொம்ப ஹாப்பி மொமெண்ட்டோட இந்த ஸ்டோரியை நான் இந்த இடத்துல முடிச்சுக்கிறேன்.